வணக்கம் மாஸ்டர். வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கு நான் சொல்ல போகும் தகவலும் தியானத்தை பற்றியதுதான். இது மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு கருத்து. நம்முடைய பத்ரிஜி அவர்களும் இதை பற்றி நிறையவே சொல்லியிருக்காங்க. அவர் சொல்லிய தகவல் என்னவென்றால், meditation is enjoying oneself. Just sitting silently, doing nothing, happy, joyous without any reason. Because all reasons come from outside. You meet a beautiful woman and you are happy. Or you meet a beautiful man and you are happy. But the meditator is simply happy. His happiness has no reasons from the outside world. His happiness wells up within himself. ஒரு ஆன்மீகத்தில் இருக்கும், இந்த தியானத்தில் இருக்கும் ஒரு தியானிக்கு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயமானது வெளியே இருந்து வர வேண்டிய அவசியம் என்று ஒன்றுமே கிடையாது. இவ்வளவு நேரம் மாஸ்டர் லாவண்யா சொன்னாங்க இல்லையா, லைஃப் is a celebration. தியானிகளுக்கு சந்தோஷம் என்பதே ஒரு விஷயம்தான். அதாவது சந்தோஷம் எங்கேருந்து வெளியேந்து கிடையாது. பத்ரிஜி அவர்கள் அந்த சந்தோஷம் என்பதை வெளியே எங்கேயும் தேடவில்லை. உள்ளுக்குள்ளிருந்தே திரும்ப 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 அவருக்கு அந்த ஊற்று அழகாக இருந்தது. நல்ல யாரையும் சந்திக்க வேண்டும், இவருடன் என்னுடைய நேரத்தை கழிக்க வேண்டும், அப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயமே கிடையாது. இந்த சந்தோஷம் என்கின்ற விஷயமானது ஒரு ஊற்று போல உங்களுக்குள் இருந்தே சுரந்து கொண்டே இருக்கின்றது. அதை காண்பதற்கு ஒரு போரும் தவறாதீர்கள். தியானிகளுக்கு அது மிகவும் அப்படியே சாதாரணமாகவே வரும். இதுதான் இன்றைய கருத்து தியானத்தை பற்றியது. தியானம் நாம் அனைவரும் தினந்தோறும் செய்யும் ஒரு அழகான விஷயம். என்ன செய்கின்றது அது நமக்கு? இந்த சந்தோஷத்தை அப்படியே சாவி போட்டு பூட்டி மற்றவருடைய கையில் கொடுத்து விடாதே என்கின்ற அந்த ஒரு சின்ன விஷயம். இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே படிப்பினை தான் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதிலும் இந்த சந்தோஷம் என்கின்றது எங்கே இருக்கின்றது? கேள்வி கேட்டா எல்லாருமே சட்டுன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? வெளியே கிடையாது, உன்கிட்ட தான் இருக்கு. ஆனா அந்த உன்கிட்டே இருக்கின்றது என்பதை அனுபவபூர்வமாக எந்த அளவுக்கு நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், எந்த அளவுக்கு நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நாம செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம், இதுதான் கேள்வி. இதற்கான பதிலைத்தான் இன்னைக்கு நாம இன்னும் கொஞ்சம் அழகா நம்முடைய தினசரி வாழ்க்கையில இந்த சந்தோஷம் என்கின்ற விஷயத்தை எப்படியெல்லாம் வாழ்க்கையில் புகுத்தி கொண்டே வருவது, இதை பற்றித்தான். அடித்தளமான விஷயம் என்பது என்னது? சந்தோஷம் என்பது உங்களுக்குள் இருக்கும் அந்த ஊற்று, அது நிறைய வந்து கொண்டே இருக்கின்றது. அது அந்த ஊற்று, it's live. அது இறந்து போன ஒரு ஊற்று கிடையாது. அந்த நீர் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அதன் மேலே கொஞ்சம் கற்கள், தடையூறுகள் நிறைய சேர்த்து வச்சிருக்கோம். ஒரு சிலருக்கு அது பெரிய பாறை போல இருக்கும்.
கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய பாறை போல அடித்துக் கொண்டிருக்கும். அந்த ஒரு கோபம் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய தியானத்தின் மூலமாக அதை புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அகற்ற ஆரம்பித்துவிட்டோம். மற்றபடி சின்ன சின்னதாக பொறாமை, ஆசை அப்படின்னு சில சில விஷயங்கள், சின்ன விஷயங்கள் அதை நாம எடுத்துக்கொண்டே சென்றோம்னால் அந்த ஊற்றானது வெளியே வந்து மிக அற்புதமாக நமக்கும் அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயம் மாறாதது, மற்றவருக்கும் நமக்கு கொடுக்க கொடுக்க குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். அந்த அன்பு, ஆசை என்கின்ற அத்தனை விஷயமும் கூட. அடிப்படையான விஷயம் என்ன? இது எதுவுமே வெளியில் கிடையாது. It's not, நம்மளுடைய சந்தோஷம் என்பது வெளியே இருந்து கிடைக்கும் ஒரு விஷயமே கிடையாது. அதுதான் நாம் இன்று இன்னும் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சரி, இந்த சந்தோஷம் அப்படிங்கிறத நம்ம நிறைய பொதுவாக ரெண்டு விஷயமா பிரிஞ்சோம். ஒரு கண்டிஷனல் லவ், ஒரு அன்கண்டிஷனல் ஹாப்பினஸ் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த கண்டிஷனல் ஹாப்பினஸ் நிறைய நேரம் எதனால வருகிறது அப்படி கண்டிஷன்ஸ் போட்டே இருக்கிறாங்க. யாரு? உள்ளே இருந்து இல்ல, வெளியே. எனக்கு இந்த நபருடன் இருந்தால்தான் சந்தோஷம், எனக்கு இந்த லீவ் வருது பசங்களுக்கு, அப்போ எனக்கு இந்த இடத்துக்கு சென்றால்தான் சந்தோஷம், இல்ல பக்கத்துல ஊருக்கு இல்ல எனக்கு அங்கதான் போகணும் அப்பதான் அந்த சந்தோஷம், இல்லை. இதே போல நிறைய நிறைய விஷயங்கள், அதாவது வெளியே கிடைக்கும் அந்த விஷயத்தை பொறுத்துதான் உங்களுக்கு உள்ளே இருக்கும் அந்த சந்தோஷமானது ஒரு அளவுகோலாக இருக்கின்றது. இல்லை, கண்டிப்பாக இல்லை. இது வந்து ஒரு கண்டிஷனல் ஹாப்பினஸாக மாறிவிடுகிறது. இதற்கு எதிர்மறையாக இந்த அன்கண்டிஷனல் ஹாப்பினஸ் என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அது உங்களுக்கு வெளியே இருந்து கிடைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுத்ததே கிடையாது. ஏனென்றால் அது உங்களுக்குள் இருக்கிறது. சரி, நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்சமான ரிசார்ட்டுக்கு தான் போயிருக்கீங்க, இருந்தாலும் அங்கேயும் போனாலும் கூட வெவ்வேறு விதமான அறைகள் இருக்கிறது இல்லையா? சிலது சிம்பிளா இருக்கும், ஒரு 2 கட்டில் போட்டினா அறையா இருக்கும். இன்னொன்று பெரிய அறை, ஒரு ஸ்வீட் ரூமா இருக்கும். அதுல வந்து ஒருவேளை ஒரு ஜக்கூசி இருக்கலாம். இன்னொரு அறையில வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலோட ஒரு அறை இருக்கலாம். இன்னொரு அறையில ரொம்ப சூப்பரான வியூ இருக்கிற அந்த ஒரு அறையாக இருக்கலாம். அப்படி அங்கேயும் சென்று நீங்கள் அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு தான் போயிருக்கீங்க, இருந்தாலும் அங்கேயும் அந்த சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? இல்லை இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தை வெளியே இருந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்க விடுகிறீர்களா? இதுதான் அந்த அன்கண்டிஷனல் ஹாப்பினஸ். உங்களுக்கு உள்ள எங்க இருந்தாலும் சரி அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயம் மாறாமல் போகவே முடியல இந்த வருஷம் லீவுக்கு, இருந்தாலும் அதை பத்தி நினைக்காமல் நீங்கள் இருந்த இடத்தில் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தீங்க. அந்த குழந்தைங்களோட அங்க போறது நம்ம குடும்பத்தோட நேரம் செலவு செய்வதற்கு, அந்த குடும்பத்தோட நேரம் இங்கே இருக்கும் பொழுது கூட போக முடியவில்லை என்ற விஷயம் நடந்தாலும் கூட எந்த அளவுக்கு உங்களால் அந்த குடும்பத்துடன் நேரம் செலவு செய்தீர்கள், அந்த அற்புதமான விஷயம், அந்த சந்தோஷம் என்கின்ற ஊற்று உங்களுக்குள் எந்த அளவுக்கு அழகாக மேலே வந்து கொண்டே இருக்கின்றது. எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் தள்ளி வைப்பது என்கின்றது இந்த தியானத்தின் மூலமாக மட்டும்தான் முடியும் நம்மளால. சரி, இந்த தியானம் நமக்கு என்னென்ன செய்கின்றது? ஒரு 3 விஷயம் மட்டும் பார்ப்போம். நிறைய இருக்குது, இருந்தாலும் 3 விஷயம் மட்டும் பார்ப்போம் இப்பொழுது. முதல்ல நமக்குள் அந்த அமைதி, அதை நமக்கு அழகாக நிறையவே தருகின்றது. எப்படி அந்த மன சலசலப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவுபடுத்தி அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த சமத்துவம் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை அழகாக அந்த அமைதியை கொண்டு வருவது. அடுத்து நமக்கும் அந்த வெளியே இருக்கும் அந்த பொருளோ நபர் எதுவும் அந்த அதன் மீது நமக்கு உள்ள அந்த ஒரு கண்ட்ரோல், அந்த டிபெண்டன்ஸ் என்கின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இரண்டையும் தனித்தனியாக மாற்றுவது. அந்த சந்தோஷம் என்பது என்னிடம்தான் இருக்கிறது என்கின்ற அந்த ஒரு அற்புதத்தை நமக்கு கொடுப்பது. அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம், இந்த சந்தோஷம் என்கிறது வேற எங்கேயும் இல்லை, என்கிட்ட தானே இருக்கிறது. நிறைய நேரம் மறந்து மறந்து போயிடுறோம். திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தும் வந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த தியானம். எங்கேயும் போகாத, இங்கே இரு. தனிமை என்பது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம்தான். நிறைய நேரம் தனியா இருக்கிறோமே, இல்லை என்கிட்ட யாருமே பேசல, வருத்தமாக இருக்கின்றோம், இல்லை, அது மிகவும் அற்புதமான ஒரு நேரம் உன்னுடன் செலவு செய்வதற்கு என்பதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துவது. சரி, இப்போ ஒரு சன்னியாசியை எடுத்துக்கலாமே. அந்த மலை குகையிலே இருக்கிறார், நிறைய வருடம் இருக்கிறார். அந்த யாரையும் சந்திக்காமல் இருக்கிறார். அப்பப்போது யாரையாவது சந்திக்கிறார். அவருக்கு அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயம் எங்கே இருந்து வருகிறது? அவரால் எப்படி தொடர்ச்சியாக 20 வருஷமோ 30 வருஷமோ அந்த மலை குகைக்குள்ளே இருக்க முடிகிறது? அந்த சுவாசம் என்கின்ற ஒன்றை அவர் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக அதிலிருந்து அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுத்து கொண்டிருக்கின்றார். தனிமை என்பது அந்த சுவாசத்திலே அவரால் அந்த உலகம் முழுவதும் அவரால் சென்று வர முடிகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. இதே சன்னியாசி ஒருவேளை அந்த பக்கத்து குகையில இருக்கிறவர்கிட்ட, என்னை விட பெரிய பாத்திரமா இருக்கே அவர்கிட்ட, ஏன்னா அவர் படுக்கிறதுக்கு அவருக்கு மட்டும் எப்படி அந்த ஒரு துணி கிடைச்சது, நமக்கு இல்லையே, நமக்கு ஏன் அப்படி கிடைக்கல, அவரை பாக்குறதுக்கு அப்பப்போ மக்கள் வராங்களே, நம்ம கிட்ட மக்கள் என்கின்ற நினைப்பு அங்கேயும் வந்து விட்டால் என்ன ஆகுது இல்லையா? அதனால தியானம் என்கின்றது ஒரு அற்புதமான விஷயம், தனிமை என்பது ஒரு அற்புதமான விஷயம், சந்தோஷம் என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. இது நாம் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எப்படி அதை வெளியே கொண்டு வருவது இந்த தியானத்தின் மூலமாகத்தான். சரி, ஒரு தோட்டக்காரரை வைக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்போது அந்த தோட்டக்காரருக்கு அந்த விலை ஏற்றம் சரிவு என்று வரும்பொழுது அதனால அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம், அதனால நான் இந்த வருஷம் செடிகளுக்கு சரியா உரம் போடல, என்னுடைய பயிர் வந்து எப்படி இருந்தா என்ன, இப்படிதானே வரப்போகுது என்கின்ற ஒரு சலிப்போடு இருக்கிறாரா? இல்லை, நான் என்ன நடந்தாலும் சரி, நான் வந்து இந்த செடிகளுக்கு அது வந்து என்னுடைய ஒரு பெரும் பகுதி, அதுவும் நானும் வேறு வேறு கிடையாது, நானும் அதுவும் ஒன்றுதான் என்கின்ற நினைப்போடு அதை பார்த்து பாதுகாத்து அந்த தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான நேரத்தில் கொடுத்து அதை பாதுகாக்கும் அந்த ஒரு உன்னதமான ஒரு கண்ணோட்டம் கூட அந்த சந்தோஷம் என்கின்ற அந்த விஷயம் வந்து அவருக்குள்ளே இருந்து அதை அந்த பயிரை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இல்லையா? இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த சந்தோஷம் என்கின்றது வெளியே இல்லை, உங்களுக்குள் இருக்குது. அந்த கம்யூனிகேஷன், உங்களுக்கும் அந்த பயிர்களுக்கும் இடையான அந்த உறவு, இதை பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம், அது அற்புதமா வந்திருக்கு. இதன் மூலமாக இதை சாப்பிடும் யாருக்குமே ஒரு சந்தோஷம்தான் கிடைக்கும் என்கின்ற அந்த சந்தோஷத்தோடு அந்த பயிரை விளைவிக்கும் போதும் வரும் அந்த ஒரு விஷயம். வேற எங்கேயும் போயனா நம்மளே எடுத்துக்குவோமே. தியானிகள் நாம் நம்முடைய வாழ்க்கையில அந்த ஏற்றம் சரிவு என்பது வரத்தான் செய்கிறது. இருந்தாலும் நாம் ஒவ்வொரு முறையும் ஏதேனும் நடக்கும் பொழுது கூட அதை ஒரு நேர்மறையான ஒரு எண்ணத்தோடு பார்வையோடு அதை பார்க்க ஆரம்பிக்கும் தருணங்கள் எவ்வளவு நிறைய நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னால் நம்மளால அந்த அளவுக்கு உண்மையான சந்தோஷம் இருக்க முடியல. ஆனா இப்பொழுது எல்லாவற்றையும் ஒரு பாடமாக கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் இந்த ஒரு தருணம் மிகவும் ஒரு அற்புதமான விஷயம். இதுவே அந்த சந்தோஷத்திற்கான ஒரு ஊற்றின் அந்த முதல் ஒரு படிக்கட்டு. அதை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி சென்று அந்த உன்னதமான சந்தோஷம் என்கின்ற அந்த நிலையில் எப்பொழுதுமே இருப்பது என்கின்ற அந்த ஒரு அற்புதத்தை நாம் வெகு சீக்கிரமாக அடைந்து விடுவோம். குழந்தைங்களே எடுத்துக்கலாமே, எதை பார்த்தாலும் கூட ஒரு அற்புதத்தை பார்ப்பதை போன்ற ஒரு நினைப்போடு இருந்துருவாங்க. அப்படியே நடந்துதான் போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு நின்றுவாங்க. என்ன அந்த வண்ணத்து பூச்சியை பார்ப்பதற்கு பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அப்படியே கைத்தட்டி சிரித்து ஆரவாரம் செய்து அதை எவ்வளவு ஒரு அழகாக பார்க்கிறோம். நம்ம அது ஓ அதுதானே அப்படின்னு நினைப்போம். இல்ல, அதையும் எப்படி அந்த நிறங்கள் அதன் மீது எவ்வளவு அழகாக ஒரு ஓவியம் வரைந்ததை போல இருக்கிறது. நாமும் அதை ஒரு வேறு கண்ணோட்டத்தில் அந்த ஒரு நிமிடமோ 2 நிமிடமோ அந்த குழந்தைக்கு இருக்கும் அந்த ஒரு சந்தோஷத்துடன் நாமும் எல்லாவற்றையும் பார்க்க ஆரம்பித்தோம். வாழ்க்கையில் மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நம்ம எதை நினைக்கிறோமோ அதைத்தானே நாமளும் நமக்கு தேவையான ஒரு விஷயம் போல காந்த சக்தியை போல இருக்கணும். அதே தான் நாமும் நமக்கு தேவையான அந்த உணர்வுகளை நிறைய கொண்டு வந்து விட்டோம் என்றால் இந்த சந்தோஷம் என்பதையே நாம் அந்த காந்தத்தை போல நம்மை நோக்கி எல்லா விஷயத்தையும் எடுக்க ஆரம்பித்து விடுவோம். எப்படி பத்ரிஜி அவர்கள் செய்த விஷயங்கள், அதுதான் சின்ன சின்ன விஷயங்கள். அவருடைய வாழ்க்கை பத்தி எப்பொழுதுமே மக்களை பார்த்து கொண்டே இருப்பார். எப்பொழுதுமே அந்த சந்தோஷம் சிரிப்பு இருந்து கொண்டே, எப்படி அவர் அந்த காந்தத்தை போல சந்தோஷத்தை he was attracting. அதே போலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் தினசரி வாழ்க்கையிலும் அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மளால் கொண்டு வந்து கொண்டே இருக்க முடியும்.
இது ஒன்றும் கஷ்டமான விஷயமே கிடையாது. இன்னொன்னு உதாரணத்தோடு பார்த்து விடலாம். ஒரு ஃபுட்பால் பிளேயர் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த நேரத்துல அவரு ரொம்ப பெரிய ஒரு ஃபுட்பால் பிளேயர். அவரோட டீம்ல இருந்தாலே போதும், ஒரு சந்தோஷம்தான், ஒரே சிரிப்பு தான், எப்பொழுதுமே அப்படியே ஒரு சந்தோஷத்தின் ஊற்றாவே வைத்துக் கொள்ளலாம் அவரை. ஆனா ஒரு கேம் விளையாடும் போது அவருக்கு அடிபட்டு விட்டது. அவரால் இனிமேல் விளையாடவே முடியாது என்கின்ற ஒரு நிலை வந்து விட்டது. அப்பொழுது அந்த ஒரு மனிதரின் நிலை எப்படி இருக்கும்? அந்த சந்தோஷம் என்கிறது எப்படி இருக்கும்? முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா வாழ்க்கைன்னா என்ன? ஏற்றம் இறக்கம் எல்லாம் நிறைந்தது தானே. ஸோ இவருக்கு இந்த மாதிரி ஒண்ணு வந்து நடந்திருக்க வேண்டாம் தான். ஆனால் நடந்து விட்டது. என்ன செய்வது? இனிமே விளையாடவே முடியாது என்று சொல்லிட்டாரு. அதனால அவருக்கும் முதல்ல வந்து மனதில் ரொம்ப வருத்தம் இருக்கும், அழுகை, சோகம் எல்லாமே இருக்கும். சரி, ஆனால் அவர் அதிலேயே இருந்துவிட போகின்றாரா? அவருக்கும் அந்த உள்ளுக்குள் அவருக்கு எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டிருக்கும், அது நீ வந்து எப்போதுமே அந்த சந்தோஷமா எல்லார்கிட்டயும் பேசுறது உனக்கு பிடிக்கும். அவரு பேசதான் செய்வாரு, பேசிக்கிட்டே இருப்பாரு, மணிக்கணக்கா பேசுவாரு. அவருக்கு பேசுவது ரொம்ப பிடிக்கும். அதனால ஆனால் அவருக்கு இப்போ ஃபுட்பாலும் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம்தான். அதனால இப்போ அவர் என்ன முயற்சி செய்யறாரு, இப்ப ஏன் அவரை வந்து ஒரு கமெண்டேட்டரா மாறக்கூடாது என்கின்ற அந்த ஒரு எண்ணம் அவருக்கு வருகிறது. சொல்றாங்க ஃப்ரெண்டு, நீ தான் நல்லா பேசுறியே, ஏன் இப்படி மாறக்கூடாது? அவருக்கு அது சட்டென்று ஒரு ஆமா கண்டிப்பாக நமக்கு தான் ஃபுட்பாலை பத்தி தெரியாத விஷயம் என்றே ஒன்றே கிடையாதே, நாம ஏன் அதை முயற்சி செய்து பார்க்கணும் என்று அவர் முயற்சி செய்யும் ஒரு விஷயம். அதனால அவர் வந்த அந்த பேசிய அந்த கமெண்ட்ரி எல்லோருக்கும் ரொம்ப பிடித்து போய் அந்த சந்தோஷம், அந்த குரூப்புக்காக அவர் செய்த அந்த ஒரு பேச்சானது மிகவும் ஒரு உற்சாகத்தை கொடுத்து, அதாவது அவர் பேச பேச சுற்றி இருக்க ஆடியன்ஸ் அவர்களுடைய குரலும் ஓங்க ஓங்க உள்ளே இருக்கும் அந்த பிளேயர்ஸ்க்கும் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் வந்து அவர்களும் அந்த போட்டியில் மிகவும் அற்புதமாக விளையாடி ஜெயித்தார்கள். ஸோ இதை போலவே தான் நமக்குள் இருக்க அது வந்து அவருக்கு ஏற்பட்ட அந்த ஊனமான ஒரு தடையாக இல்லாமல் அதிலும் எப்படி அந்த ஒரு அற்புதத்தை காண்பது, இந்த சந்தோஷம் என்பதை எப்படி, அதாவது அந்த அது ஒரு தடைக்கல்லாக பார்க்காமல் அதையும் நமக்கு கொடுத்த ஒரு படிப்பினையாக எப்படி அதை மாற்றுவது என்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அவருக்கு பிடித்தமான ஒரு விஷயம்தான் நடக்க வேண்டியது இருந்திருக்கிறது. ஆனால் அதை அவர் கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லை இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் வயசானது, ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கமெண்டேட்டர் ஆகலாம் என்று நினைத்திருந்தார். ஆனால் இல்லை, இப்போவே உன்னுடைய இந்த சந்தோஷ ஊற்றானது எல்லோருக்கும் தேவை என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது எப்படி அற்புதமாக நிகழ்ந்திருக்கின்றது. இதுதாங்க வாழ்க்கையில நாமும் தினம் தினம் தினமும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த சந்தோஷம் என்பதை அந்த you find it in the unexpected places சொல்றோம். அதை போல திடீரென்று எங்கே இருந்து வரும் என்றே தெரியாது. ஆனால் அந்த எதிர்பாராத இடங்களிலிருந்து கண்டுபிடிக்கும் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த சந்தோஷம் என்கின்ற ஊற்றை நமக்குள் இருந்து அழகாக கொண்டு வந்தே கொண்டே இருக்கிறது. இதுதான் ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, வீட்டில் வேலை செய்யும் யாராக இருந்தாலும் சரி, அந்த எதிர்பாராத இடங்களிலிருந்து கிடைக்கும் அந்த சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது தடைக்கற்கள் என்று நினைத்த அந்த விஷயத்திலிருந்தும் கூட கிடைக்கும் அந்த ஒரு அற்புதம். வாழ்க்கை என்பது ஏற்றம் தாழ்வு நிறையத்தான் இருக்கும். ஆனால் அந்த ஏற்றத்திலும் சரி தாழ்விலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, திரும்பவும் அந்த பந்து போல மேலே எழுந்து வந்து இந்த சந்தோஷம் என்கின்ற ஊற்று உங்களுக்குள் தான் அதிகமாக இருக்கிறது என்கின்ற இந்த ஒரு நினைப்புடன் நாம் நம்முடைய பொழுதை தினமும் கழிக்க ஆரம்பித்துடன் சந்தோஷம் என்பதை தேடி எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சந்தோஷம் என்கின்ற ஊற்று உங்களுக்குள் மிகவும் வேகமாக வந்து உங்களுடைய அந்த filling your cup and fill others cup, கண்டிப்பாக அந்த சந்தோஷம் என்கின்ற ஊற்று எல்லா இடமும் அழகாக சீறி பாய்ந்து இந்த அன்பு என்கின்ற விஷயம் எல்லா இடத்திலும் அற்புதமாக பரவும். அதனால தியானம் என்பதை தொடர்ந்து தினம் தினம் செய்ய வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இதை நாம் தினமும் செய்வோம். நன்றி.